வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நல்ல நாளாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். குரோதி வருடம் மார்கழி மாதம் 9ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை 24/12/2024 இன்று சமநோக்கு நாள், கரி நாள், தேய்பிறை நவமி திதி மாலை 8:54 வரை, அஸ்தம் நட்சத்திரம்
மாலை 1:49 வரை, சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை.
கௌரி நல்ல நேரம் 10:45 11:45 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராகு காலம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை காலம் 12லிருந்து 1:30 வரை, யமகண்டம் 9லிருந்து 10:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:25. சந்திராஷ்டமம் அவிட்டம் சதயம் நட்சத்திரங்களுக்கு. ராசி கும்பராசி. சந்திரன் கன்னியில் ராசி பலனுக்குள் செல்லலாம். மேசராசி. உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் இறைவன் அருளால் இனிய நல்ல நாளாகவே அமையவிருக்கிறது. உங்கள் உள்ளத்து ஆசைகள் நிறைவேறும் நாளாக அமையும். பண வரவு இயல்பாக இருக்கும். காரியங்கள் தடை தாமதமின்றி நடந்தேறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய வேலை தேடுபவர்களின் முயற்சிக்கு சாதகமான பலன் கிடைக்கும். திருமண காரியங்கள் சுலபமாக நடைபெறும். துணையுடனான உறவு மகிழ்ச்சி தரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில், வியாபாரம், வேலை போன்றவற்றில் தங்கு தடையின்றி முன்னேற்றமாக நடைபெறும். இன்று நீங்கள் சுப்பிரமணிய சுவாமியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். ரிஷபராசி. இன்றைய நாள் உங்களுக்கு இயல்பான நாளாக அமையும். காரிய வெற்றிகளை எதிர்பார்க்க முடியாவிட்டாலும் இயல்பாக நடைபெறும். தொழில், வியாபாரம் போன்றவற்றில் மந்தமான நிலை ஏற்படும். வேலையில் சற்று கவனம் தேவைப்படும். குழந்தைகளின் கல்வி, ஒழுக்கம், தேக ஆரோக்கியம் இவற்றை கண்காணித்து அவர்களின் வளர்ச்சிக்கு உதவ வேண்டும். மனதிற்கு பிடித்தமானவர்களின் சந்திப்பு நிகழும். வருவாய் எப்போதும் போல் அமையும். இன்று நீங்கள் முருகப்பெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மிதுன ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையும். வளர்ச்சி பாதையில் செல்ல புதிய திட்டங்களை தீட்டி செயல்படுத்துவீர்கள். துணையுடனான உறவு வலுப்பெறும். குடும்ப சுகம் உண்டாகும். கல்வி கற்கும் மாணவர்கள் திறம்பட செயல்படுவார்கள். உடல் ஆரோக்கியத்தில் சிறிய குறைபாடு ஏற்படலாம். வாகன போஜன சுகம் உண்டாகும்.
குடும்பத்தினர் உங்கள் மேல் அதிருப்தியை வெளியிடலாம். இடமாற்றம் விரும்புபவர்களின் முயற்சி வெற்றி பெறும். தொழில் வியாபாரம் சராசரியாகவே நடைபெறும். இன்று நீங்கள் பழனி தண்டாயுதபாணியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கடகராசி, இன்றைய நாள் உங்களுக்கு தொட்ட காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக முடியும். உங்களிடமிருந்து கெட்ட நண்பர்கள் விலகுவர். வேலையில் அதிக முயற்சிகள் தேவைப்படும். வருவாய் உயரும். தொழில் வியாபாரம் லாபகரமாக நடைபெறும். துணையுடனான உறவு மேம்படும். குழந்தைகளின் முயற்சிகள் வெற்றி பெறும். தேக ஆரோக்கியம் மேம்படும். அக்கம் பக்கத்தவரின் பாராட்டை பெறுவீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். இன்று நீங்கள் பெருமாளை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். சிம்மராசி, இன்றைய நாள் உங்களுக்கு இயல்புக்கு சற்று குறைவான நாளாகவே அமையும். குடும்ப உறவுகளுக்குள் சங்கடங்கள் ஏற்படலாம். பண விஷயத்தில் கெட்ட பெயர் ஏற்படலாம். தேக ஆரோக்கியம் இயல்பாக நல்லபடியாக அமையும். உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களின் விமர்சனத்துக்கு ஆளாகலாம். கணவன் மனைவியிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். ஜீவன தொழில்கள் ஆதாயம் குறைவாகவே காணப்படும். இன்று நீங்கள் சிவபெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கன்னிராசி, இன்றைய நாள் உங்களுக்கு மிக நல்ல நாளாகவே அமையும். உங்கள் முகப்பொலிவு ஆரோக்கியம் கூடும். வாகன யோகம் உண்டாகும். பெரியவர்களின் ஆசி கிடைக்கும். மன திருப்தி அதிகரிக்கும். பண வரவு போதுமானதாக இருக்கும். புத்திசாதுரியம், வாக்குவன்மை உண்டாகும். வேளா வேளைக்கு தரமான உணவு கிடைக்கும். குடும்ப சுகத்தில் திருப்தி ஏற்படும். செய்தொழில் வியாபாரம் லாபகரமாக நடைபெறும். வேலையில் உங்கள் திறன் பளிச்சிடும். மற்றவர்களின் முன்னோடியாக திகழ்வீர்கள். மனதில் சந்தோஷம், வீட்டில் நிம்மதியும் ஏற்படும். இன்று நீங்கள் சாமுண்டீஸ்வரியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். துலாம் ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு செலவுகள் அதிகமாக கூடும். காயங்கள் ஏற்படலாம். கவனம் வேண்டும். வேலை, தொழில், வியாபாரம் நன்றாகவே லாபகரமாகவே நடைபெறும். செய்கின்ற காரியங்களில் தடை தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. வேலை செய்யும் இடத்தில் கவனம் வேண்டும். நீண்ட நாள் நோய்கள் உள்ளவர்கள் தொடர்ச்சியாக தொடர் சிகிச்சைகளை தொடர்ந்து செய்து கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியம் முன்னேறும். கணவன் மனைவி உறவு சீராக இருக்கும். கல்வி கற்பவர்கள் கடினமான முயற்சிகளுக்கு பிறகு நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். இன்று நீங்கள் சிவ விஷ்ணுவை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி, உங்களுக்கு இன்றைய நாள் முன்னேற்றமான நல்ல நாளாகவே அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவார்கள். தொழில் வியாபாரம் லாபகரமாக நடைபெறும். புதிய வாடிக்கையாளர்கள் பெறுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். தேக ஆரோக்கியம் மேம்படும். நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். குடும்ப சுகம் உண்டாகும். தேவையற்ற விமர்சனத்திற்கு ஆளாக நேரிடும். இன்று நீங்கள் கார்மேக வண்ணன் கண்ணனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். தனுசு ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நல்ல நாளாக அமையும். உங்கள் மதிப்பு அந்தஸ்து உயரும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கிடைக்கும் வாய்ப்புகளை பெற்று முன்னுக்கு வருவீர்கள். அரசு சம்பந்தமான காரியங்களில் வெற்றி உண்டாகும். ஜீவன தொழில்கள் முன்னேற்றம் அடையும். தேக ஆரோக்கியம், தேக பொலிவு கூடும். குடும்பத்தினர் உங்கள் சொல்லுக்கு நல்ல மரியாதை தருவார்கள். இன்று உங்களுக்கு நற்பலன்களை மிகுந்து காணப்படும். இன்று நீங்கள் தரும முனீஸ்வரரை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலாக்கிக் கொள்ளுங்கள். மகர ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு தந்தை மூலமாக நல்ல செய்திகளை கேட்பீர்கள். பூர்வீக சொத்தின் மேல் இருந்து வந்த வில்லங்கம் விலகும். உடல் ஆரோக்கியம் சீராகும். உற்றார் உறவினரின் நன்மதிப்பை பெறுவீர்கள். வருவாய் உயரும். மன மகிழ்ச்சி உண்டாகும் நிகழ்வுகள் ஏற்படும். கல்வியில் இருப்பவர்கள் நலம் பெறுவார்கள். இன்று நீங்கள் இந்த நாளை மகிழ்ச்சியாக அனுபவிப்பீர்கள். இன்று சக்தி தேவியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கும்பராசி, இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. உங்கள் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்டுவது நல்லது. செலவுகள் அதிகரிக்கும். வருவாய் சீராக இருக்கும். மற்றவர்களிடம் பழகும் போது கவனமுடன் வார்த்தைகளை கையாள்வது நல்லது. செய்கின்ற காரியங்களில் தடுமாற்றம் ஏற்படலாம். கவனச்சிதறல்கள் உண்டாகலாம். பிறரால் அவமானம் ஏற்படலாம். இன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மீனராசி, இன்றைய நாள் உங்களுக்கு நல்லதொரு நாளாகவே அமையவிருக்கிறது. அரசு துறையின் மூலமாக லாபம் உண்டாகும். துணையின் மூலமாக ஆதாயம் உண்டாகும். கூட்டுத் தொழில் மூலம் லாபம் பெருகும். சேவை தொழில்கள் மூலமாக அதிக வருவாய் உயரும். தேக ஆரோக்கியம், மதிப்பு, மரியாதை ஆகியவை உயரும். எதிரிகள் விலகுவர். புதிய உறவுகள் உண்டாகும். இன்று நீங்கள் ராமநாத சுவாமியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.